Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். kushboo எப்போதுமே ஒரு அதிரடியான கருத்துக்களை சொல்வதில் ஒரு வல்லவர்.
ஆமா.
அவர் வந்து சமயத்தில் சேம்சைடு கோல் போடுவதிலும் வல்லவர். அவங்க ஒரு கருத்து சொல்லி பயங்கர பரபரப்பாக இருக்கு. என்னன்னா, மனைவியை விட்டு பிரிப்பவன் மனிதனே அல்ல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க பொதுவாக தான் சொன்னாலும் அது யாரையோ குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்குதே.
ஆமா. அவங்க சினிமா துறையிலயும் வந்து பல பேர் அப்படி டிவோர்ஸ் அப் அப்படி பார்த்தா, அவர் இங்க சட்டம்னு ஒண்ணு இருக்கு. டிவோர்ஸ் சட்டம்னு ஒண்ணு இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கு ஒத்து வரல பிரியிறாங்க அப்படின்னா, தனிப்பட்ட முறையில வந்து மனிதனே இல்லைன்னு தாக்குற மாரி தான் இருக்குது. இப்படி சினிமா துறையில ஆகட்டும் சரி, அல்லது அவங்க கட்சிக்குள்ளே ஆகட்டும் சரி, பல பேர் மனிதர்களே இல்ல அப்படிங்கிறது தான் கணக்குல வருவாங்க.
குறிப்பாக ஒருவர் ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, அவரை சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. யாராக இருந்தாலும் திருமணம் செய்வதற்கோ அல்லது திருமணத்தை ரத்து செய்வதற்கோ உரிமை உண்டு அப்படிங்கிறதான் அடிப்படையான ஒரு விஷயம்.
ஆமா.
இரண்டு பேருக்கு புரிதல் இருந்தால் இணைந்து வாழலாம், அல்லது சின்ன கருத்து மாறுபாடு இருந்தாலும் பேசி தீர்க்கலாம். பேசியே தீர்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் விலகி விடுவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். பெரியார் காலத்திலிருந்தே இது பேசப்பட்டிருக்கிறது.
ஆமா.
கல்யாண ரத்து அப்படிங்கிற விஷயத்த பெரியாரே வந்து பல காலம் பேசி இருக்கிறார். அம்பேத்கருடைய அந்த இந்து சட்டத்தொகுப்பு மசோதாவிலேயே வந்து பெண்களுக்கு விவாகரத்து உரிமை வேண்டும் என்றெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. பல இடங்களும் முற்போக்காக பேசக்கூடிய kushboo ஏன் இவ்வளவு பிற்போக்குத்தனமா பத்தாம் பசலித்தனமா பேசுறாங்க அப்படிங்கிறது தெரியல நமக்கு.
சொந்த கட்சிக்கு விமர்சனமா கூட இருக்கலாம்.
என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் வந்து சொந்த கட்சிக்காரங்க அவங்க கட்சிக்காரங்களா இருந்தாலும் அவங்க மேலே நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட திருமணமோ அல்லது விவாகரத்தோ அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. மற்றவர்கள் விமர்சனம் விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீகமும் கிடையாது. அது வந்து அவங்கவுங்க அவங்க இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஷோக்குள்ள போவோம்.
நிச்சயமா.
இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகனா திவாகர்.
நான் நீரை மகேந்திரன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காயம் அதிகமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
இலங்கை தேர்தல் அதுதான் இன்னைக்கு வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு டாபிக். இலங்கை அதிபர் தேர்தலில் யார் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? ஒரு பக்கம் ஏற்கனவே அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே நின்றாரு, இப்போ ராஜபக்சனுடைய மகன் நமல் ராஜபக்ச நின்னாரு, அப்புறம் ஜேவிபியை சேர்ந்த அனுரகுமார திசநாயக்க நின்னாரு, அப்புறம் தமிழர்கள் கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளராக நிப்பாட்டினாங்க ஒரு தமிழரை.
ஆமா. ஆமா.
இருந்தாலும் கூட அந்த முதல் சுற்றுல பார்த்தோம்னா வந்து அவங்களுடைய தேர்தல் விதிகள் என்பது ஐம்பது சதவீதம் அதற்கு மேற்பட்டு வாக்குகள் வாங்குபவர் தான் அதிபராக முடியும். எல்லாருமே வந்து ஐம்பது குறைவான வாக்குகளை தான் பெற்றிருந்தாங்க. அப்படிங்கிறப்ப வந்து இரண்டாவது, அதாவது அவங்க வாக்கு சீட்டில் என்னன்னா ரெண்டு மூணு விருப்பம் தெரிவிக்கலாம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இது, செகண்ட் சாய்ஸ் இது, தேர்டு தேர்ட் சாய்ஸ் இது அப்படிங்கிற அடிப்படையில் இரண்டாம் விருப்பத்தை வந்து அதிகம் பேர் தெரிவித்தவர்களாக அந்த ஜேவிபியினுடைய தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு.
அனுரகுமார ஆமா இருக்காருங்கிறத பார்க்கிறோம். ஆக்சுவலா கடந்த பத்தாண்டுகள்ல கூட இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய, அதாவது அங்கே ஈழ பிரச்சனைகளுக்கு பிறகும் இலங்கையினோட பொருளாதார நிலவரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதல பாதாளத்தில் இருந்தது.
ம்
கடந்த ரெண்டு மூணு வருடங்களெல்லாம் அங்கே இளைஞர்கள் கொந்தளிச்சு மிகப்பெரிய அதிபர் வந்து நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு வந்து பெரிய கலவரங்கள்லாம் நடந்ததை பார்த்துருக்கோம். ஸோ இந்த அதிபர் தேர்தல் வந்து மிக எதிர்பார்ப்பாக இருந்தது. திரும்ப இலங்கையினுடைய பொருளாதார சூழலை மீட்டெடுக்கிறதுக்கு யார் புதுசாக வர போகிறாங்க, அவங்க வந்து எப்படி என்ன கொள்கைகளை வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த தேர்தல் தான் இதுக்கான முடிவு. குறிப்பாக இவரோட பின்புலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மாதிரி இடதுசாரி பின்புலத்திலேருந்து இவரை பா பார்க்குறோம் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற தகவல்கள் சொல்லுது.
ம்.
ஆனாலும் பொதுவாக இலங்கையை பொறுத்தளவுக்கு ஒரு பெரும்பான்மை இனமாக இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அந்த நாட்டினுடைய வரலாறாக இருக்குது.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக ஒரு இடதுசாரி கட்சி ஆட்சிக்கு வருவதுங்கிறது இப்போதான் முதல் முறையாக நம்ம பார்க்கிறோம்.
முதல்
இப்போ பிரேமதாசா, சந்திரிகா, அப்புறமேல எக்கச்சக்கமானவர் ராஜபக்சேவுடைய இவங்க. இப்போ கூட பிரேமதாசுடைய வாரிசு ஒருவர் அதிபர் தேர்தல் என்றார், அப்படிதான் இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
நின்றார்
முதன் முதலாக ஒரு இடதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்திருப்பதை பார்க்கிறோம். ஒன்றுபட்ட இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற ஒன்று இருந்தது. அதுவுமே கூட மலையக மக்களுடைய உரிமைகளுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களிலே தாழ்த்தப்பட்டோருக்கான உரிமைகளுக்காகவும் பாடுபட்டதுங்கிற வரலாறெல்லாம் கூட நம்ம வந்து படித்திருக்கிறோம். நம்முடைய ஈழத்தினுடைய மிக முக்கியமான எழுத்தாளர் டேனியல் பஞ்சமர் போன்ற மிக முக்கியமான நபர்கள் எழுதியவர்.
ம்
அவருமே கூட இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். ஜேவிபி என்பது வந்து ஜனதா விமுக்தி பெரக்னா. அந்த அமைப்பு ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு புரட்சிகர சிந்தனைகளை முன்வைத்து தலைமறைவு இயக்கம், ஆயுத போராட்டம்னா இங்கே எப்படி நக்சல்பாரி இயக்கம் பண்ணாங்களோ அது மாதிரி.
பண்ண
குறிப்பாக ரோகண விஜயவீரா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியாளராக இருந்தார். சோபா சக்தி கூட ஒரு நாவலை அவருக்கு டெடிகேட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் மேலே அவர் வந்து இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதற்கு பிறகு இங்கே நக்சல்பாரி இயக்கத்துக்கு என்ன மாதிரியான நிலை ஏற்பட்டதோ அது அங்கேயுமே அங்கே வந்து வே வேட்டையை தேடி தேடி வேட்டையாடுவது அப்படிங்கிற ஜேவிபி இளைஞருடைய நிலைமை என்பது மிகப்பெரிய கவலைக்குள்ளதான் இருந்தது.
கட்சியும் பிறகு கட்சியுமே ரொம்ப லிபரல் ஆகிட்டு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆயிடுச்சு. ஆயிட்டு ஆனது மட்டும் இல்லாமல் அது ஒரு இனவாத கட்சியாக மாறியது.
மாறி
ஒரு காலகட்டத்தில் வந்து இவ் சிங்கள இனவெறியர்களால், சிங்கள அரசாங்கத்தால், இராணுவத்தால் வேட்டையாடப்பட்ட ஜேவிபி கடைசியில் அவர்களுமே ஒரு சிங்கள இனவெறியால் பாதிக்கப்பட்டு தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்பதுமே ஒரு வரலாறு.
ஆமாம்,
இன்றைக்குமே கூட ஜேவிபி முற்று முழுவதுமாக ஒரு பேரினவாதத்திலிருந்து அவர்கள் மீளவில்லை அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட இலங்கையினுடைய மக்கள் அங்கே அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடி, முப்பது ஆண்டு காலம் போர், அந்த முப்பது ஆண்டு ஆண்டு கால போருக்கு பிறகு ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடி, ராஜபக்சே குடும்பத்துடைய மிகப்பெரிய ஊழல், இதெல்லாம் சேர்ந்து அவர்களை வந்து விரக்திக்கு தள்ளி இருக்கிறது. அதனால தான் மிகப்பெரிய அளவிலான கிளர்ச்சி வெடித்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
முக்கியமாக. ஆமாம், இப்போ என்னென்னா இப்போ இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க எல்லாமே புதுசாக உள்ளவங்கள தான் பார்க்குறோம். ரணில் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து ஏற்கனவே அந்த இலங்கையினுடைய முப்பது ஆண்டுகள் அரசியலில் ரொம்ப ஊறி போனவங்க.
ஆமாம்.
அந்த பழைய தலைமுறை தலைமைகளெல்லாம் நீக்கிட்டு புதிய தலைமுறை ஆட்களை தேர்தல் அரசியல் மூலம் அவங்க மேலே வந்திருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்த வருடங்களில் எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்கணும். இவங்க ஒன்றியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளோட எப்படி இணக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, ரணிலை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இந்தியாவுடைய விசுவாசியாக இருந்தவர், தீவிர விசுவாசியாக இருந்தவர். ஸோ ஒருவேளை அவங்க பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுல இந்தியாவோட உதவியை எதிர்பார்க்குறாங்களா, இல்லது இந்தியாவோட உதவி எதிர்பார்க்கிறாமா மற்ற நாடுகளோட உதவி எதிர்பார்க்குறாங்களா ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ரொம்ப தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கைங்கிறது ரொம்ப முக்கியமான இடமா இருக்கிறதுனால சீனாவெல்லாமே கூட அங்கே தொடர்ந்து அங்கே முதலீடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் புதிய ஆட்சியாளர்கள் என்ன மாதிரியான கொள்கை நிலைப்பாடு எடுப்பாங்கிறது முக்கியமான விஷயமா எதிர்பார்க்கிறோம்.
சீனாவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு கம்யூனிஸ்ட் இடதுசாரி அரசு பதவியேற்றிருக்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா அதை எப்படி எடுத்துக்கொள்ளும் என்கிற கேள்வியுமே இருக்கிறது.
ஆமா இருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழலில் தான் புதிய அதிபராக அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் மீது, அவர் கட்சியின் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கின்றன. இனிமேல் அவர் என்ன பண்ண போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நிச்சயமா.
சரி, இலங்கை அங்கே பக்கத்தில் இருக்குன்னா இந்த சைடு பார்த்தோம்னா ஆந்திரா, அதில் இன்னுமே அந்த பிரச்சனை tirupathi laddu பிரச்சனை ஓயாமல் ஓடிக்கொண்டே இருப்பதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
இன்னமும் என்னன்னா அதில் வந்து இன்னும் இறுதிக்கட்ட பரிசோதனையெல்லாம் பண்ணி வரல. இன்னும் ஆறு ஏழு பரிசோதனைகள் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
ஆக்சுவலா என்னன்னா, முதல்ல வந்து நெய்யில மாட்டு கொழுப்பு பண்ணதுங்கிறது பொதுவா மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சி மதிப்பீடா பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது.
ம்
ஆனா பிறகு வந்து வர்ற தகவல்கள் எல்லாமே அது ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட அந்த வேலையை செய்றாங்க அப்படிங்கிறத மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம்,
எதார்த்தத்துல. மாட்டு கொழுப்புங்கிறது வந்து விலை அதிகமானது. நெய் வாங்குறது வந்து நார்மலா ஒரு இரநூத்தி அம் அறநூறுவாக்குள்ள கிடைச்சிடுறது. இதோட இது மிக்ஸ் பண்றதுக்கான தேவை இல்ல அப்படிங்கிற ஒரு அரசு அறிவியல் ரீதியான ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
அது இதுக்கு முன்னாலேயுமே கூட சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலகட்டத்தில், ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலகட்டத்தில், ஒய்எஸ்ஆர் ஆட்சி காலகட்டத்தில் கூட வந்து கலப்படம் பற்றிய பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கப்புறம் நிறைய நெய் வந்து ரிட்டர்ன் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை அப்பயே வந்து, அதாவது மார்ச் மாதம் தான் வந்து அதுக்கு ஏஆர் டெய்ரி அந்த நிறுவனத்தோட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. மே மாதத்துல வந்து அந்த விநியோகம் நடந்திருக்கிறது.
ஆமா.
சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்றதற்கு பிறகு ஜூன் மாதத்துல இருந்தால் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரியான கலப்படம் பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு. அப்போ கூட என்னன்னா ஜூலை மாதம் வந்து அந்த பத்திரிகையாளர் மத்தியில் பேட்டி அளித்த திருப்பதி தேவஸ்தானத்துடைய செயல் அதிகாரி ஷியாமலா ராவ் அப்படிங்கிறவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெய்யில வந்து வனஸ்பதி டால்டா கலந்துருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் இப்போதான் பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து கொழுப்பு தடவப்பட்டு கல கலக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து இப்போ ஹெச் ராஜா சொல்லிட்டாரு, அது கிறிஸ்தவருடைய ஆட்சி, கிறிஸ்தவர்கள் வேண்டுமென்றே செய்து விட்டார்கள் ஒய்எஸ்ஆர்.
ஆக்சுவலா அவ்வளோ அங்க ஐந்து வருடமா ஆட்சியில இருந்துகிட்டு இருந்தவங்க தான்.
ம்
கடைசி ரெண்டு மாதம், மூன்று மாத அந்த டெண்டர்ல தான் அந்த குழப்பத்த சொல்றாங்க. என்னன்னா இதுக்குள்ள பவன் கல்யாண் ஒருத்தர். இது வந்து சனாதனத்த
சனாதன தர்ம பாதுகாப்பு வாரியம் அமைக்கணும் இந்தியா முழுக்க. அது அறநிலையத்துறை இருந்துச்சுன்னா அது வந்து அரசு தலையிடக்கூடாது, பட் சனாதன தர்மத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பதினோரு நாட்கள் நாங்கள் விரதம் இருப்பேன் தீட்டாயிடுத்து அப்படின்ட்டாரு.
அப்படிங்கிறதெல்லாம் ஐயோ! அது என்னன்னா தி திட்டமிட்ட ஒரு திரும்பவும் ஒரு இந்து பெரும்பான்மைவாதத்த கிரியேட் பண்றதுன்னு இருக்குல்ல, மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி மதிப்பீடுகளை உருவாக்கி, அங்க ஒரு பெரும்பான்மைவாதத்தை கிரியேட் பண்ற வேலை தான் இந்த நெய் கல விஷயத்துல வந்து பிஜேபி அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு என்னன்னா, தீட்டு கழிக்கிறது, மாட்டுக் கொழுப்பினால் ஏற்பட்டதை வந்து தீட்டு கழிக்கிறது, நாங்க அந்த புனித லட்டுவினோட புனிதத்தை மீட்டெடுக்கிறோம் அப்படின்ட்டு தேவஸ்தானம் அறிவிச்சு கோமிய பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கிறோம்.
ஆமாம், மாட்டோட கொழுப்பு தீட்டு தீட்ட போகிறது இது என்ன மாதிரி வினோதம் அப்படிங்கிறதே தெரியல.
போக்குறது.
அது அவங்களுடைய ம மத உணர்வு, சரி அது ஓகே. பட் ஆனால் இதை வந்து உட்காந்து இதை வைத்து அரசியல் செய்வது என்பது நம்ம வன்மையாக கண்டிப்போம்.
தொடர்ச்சியா.
ஓகே, நம்ம இந்த அரசியல் இதெல்லாம் தாண்டி சினிமா பற்றி பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம். சினிமா என்பது பண்பாட்டு ரீதியாக மிக முக்கியமான ஒரு ஆயுதம்.
நிச்சயமா.
நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே அதோடைய பங்கு என்பது கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைக்கு கூட பார்த்தோம்னா ஆஸ்கார் பரிந்துரைக்கப்படக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்ல இருந்து நிறைய படங்கள் போயிருக்கிறது.
விருதுக்கு.
வாழை போயிருக்கிறது, தங்கலான் போயிருக்கிறது, கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் எல்லாம் போயிருக்கிறது.
போயிருக்கு.
மலையாளத்தில் வந்து உள்ளொழுக்கு இந்த மாதிரியான படங்கள்லாம் பேசப்பட்ட படங்கள் தொடர்ச்சியாக. கடைசியாக பார்த்தோம்னா லாபட்டா லேடிஸ் அந்த திரைப்படத்தை தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அந்த படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
நான் பார்க்கல.
மிக முக்கியமான ஒரு படம் தான் அது. என்னன்னா உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஒரு கிராமம், ஒரு ஃபிக்ஷனல் வில்லேஜ் தான் அது. அங்கே வந்து பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப வந்து மூடி முகத்தை மூடி வச்சு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஒரு நிலப்பிரபுத்துவத்தின் பிடியிலிருந்து மீளாத ஒரு கிராமம்.
ஆமா.
அப்படி வந்து வெளியூரில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க. அங்கே ஒரு அஞ்சாறு பேத்துக்கு அந்த மாதிரி முகத்தை மூடி வச்சுதான் மனைவி வர்றாங்க.
சரி.
ட்ரெயினில் வர்றப்ப வந்து அந்த பொண்ணுக்கு போல இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துருவார் மாப்பிள்ளை.
சரிதான்.
ரெண்டு எல்லாத்துக்குமே முகம் மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு என்ன நடக்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு.
சரி.
சரி பொண்ணு போட்டோ கொடுங்கன்னா கொடுப்பாரு, முகம் ஃபுல்லுங்க மூடி இருக்கும். இதை வச்சு நாங்கள் என்ன கண்டுபிடிக்கிறோன்னு அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
முடிஞ்சிருக்கு.
உண்மையிலேயே அந்த பொண்ணு ஏன் வந்து தெரிஞ்சு வந்தாங்களா தெரியாமல் வந்தாங்களா, இவங்களுடைய மனைவி என்ன பண்ணுறாங்க அங்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு வட மாநிலம் நிலப்பிரபுத்துவத்தின் பிடியிலிருந்து மீளாமல் இருக்கிறது, எப்படி இன்னமும் வந்து மிக மோசமான வந்து பெண்ணடிமைத்தனம், இங்கே பெண்ணடித்தனம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் இன்னமும் வந்து ஒரு முதலாளித்துவ சமூகத்தை கூட முன்னேறாத அளவுக்கு எப்படி ஒரு பழமைவாத பிடியில் இருக்கிறது.
சரிதான். இது இப்ப ஆஸ்காருக்கு அனுப்புறதுல இங்கேருந்து சென்சார் தானே ரெஃபர் பண்ணுவாங்க. வேற யார் ரெஃபர் பண்ணுவாங்க?
அதுக்கு திரைப்பட வாணியம் இருக்குதுல்ல, ஃபிலிம் ஏதோ பண்ணிட்டாங்க.
எப்படி இத விட்டாங்கன்னு தெரியலங்கிறது.
ஆக்சுவலாக வந்து உள்குத்து தான் அது, சொந்த செலவில் சோனியை வச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து மிக முக்கியமான ஒரு படம்.
ஆமா.
கண்டிப்பாக அது வெற்றி பெற்றால் நமக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லுகிற பொழுது தான் நம்ம தமிழில் வந்திருக்கக்கூடிய சமீப காலமாக பேசப்படக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நம்மளே லேட்டாக தான் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நிறையா பேர் பேசிவிட்டார்கள்.
லேட்டா தான் பேசுறோம்.
நம்ம வந்து திரைப்படங்கள் பற்றி அப்பப்போ வீடியோக்கள் போடுவது, முதல் நாள் நம்ம பார்த்து பேசியிருந்தோம்னா இது தனி வீடியோவாகவே பண்ணியிருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா நிறைய பேர் பேசிட்டாங்கிறதுனால lubber pandhu அந்த திரைப்படத்தை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே மிக முக்கியமான எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அரசியல் சினிமா அப்படின்னே சொல்லலாம்.
நிச்சயமா.
ஒரு cricket அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த cricket டுங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு தமிழில் மட்டும்தான் வந்து அதற்கு பின்னால் உள்ள அரசியலை பற்றி தொடர்ச்சியாக சினிமாக்கள் வருகிறது பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
பேசு.
ஜீவா திரைப்படத்தில் எப்படி cricket டில் பார்ப்பனர் ஆதிக்கம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார்கள்.
ஆக்சுவலா இப்ப இதுக்கு முன்னாடி திரைப்படங்கள்லாம் கூட த- cricket ல உள்ள அரசியல், cricket டுக்குள்ள அரசியல் இருக்குல்ல, கிரி- பார்ப்பனர்களுக்கும் ஆஹ், பிற்படுத்த சாதியினருடைய உள்ள cricket டுக்குள்ள டாமினேஷன் உள்ள நுழையிறதுக்குமான அரசியல் தான் மற்ற படங்கள் பார்த்துருது. நீங்கள் ஜீவா படம் கட்டினும் சரி, அல்லது இங்கே ப்ளூ ஸ்டார் படம் கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு படம், ஆஹ், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்க.
ப்ளூ ஸ்டார் படமாக இருக்கட்டும், சென்னை டுவெண்ட்டி எயிட்டு,
இந்த பொதுவாக cricket டுங்கிறத பொறுத்தளவுக்கு ரொம்ப எளிய மக்கள் வாழ்வில் எப்படி ஊடுருவி இருக்குது, அங்கே நடக்கிற வந்து அரசியல் என்ன அப்படிங்கிறத பேசப்பட்ட படமாக வந்து.
cricket டை ஒரு மையம், அவ்வளோதான். cricket டுங்கிற ஒரு பின்னணியை வைத்துக்கொண்டு அதே நேரத்தில் வந்து இங்கே எப்படி சாதியம் இருக்கிறது, எப்படி ஆணாதியம் இருக்கிறது, எப்படி தனிநபர்களுக்கான ஈகோ இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையாக சொன்னார் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம். ஆமாம். முக்கியமாக இன்னொன்று அந்த லேண்ட்ஸ்கேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கனெக்டடான ஒரு லேண்ட்ஸ்கேப் தான்.
ஆமாம்,
அந்த கதைக்கு அது கனெக்டடான லேண்ட்ஸ்கேப் கடலூர்.
கடலூர்
இன்னும் அங்கே வந்து பெரும்பான்மையாக வந்து ரெண்டு சமூகமும் கலந்துருக்கு. த தாழ்த்தப்பட்ட சமூகமும் கலந்துருக்கிறது, வன்னியர் சமூக மக்களும் கலந்துருக்கிறது. இந்த எந் நேரடியாக சமூகத்தை இல்லை சாதியோ நான் பெருசு நீ பெருசுங்கிற மாதிரி அடிச்சுக்காம கதையோட இயல்புல அந்த விளையாட்டினுடைய இயல்பு போக்குல நிகழ்கிறது, அப்படி அதுக்குள்ளே என்ன மனமாற்றம் நிகழுது அப்படிங்கிறத ரொம்ப கிறிஸ்பியாக சொன்னதை நான் பார்க்குறேன் அந்த கதையை.
கண்டிப்பாக உண்மையிலே என்னன்னா வந்து வெறுமனே பிரச்சாரமாக இல்லாமல் ஒரு கலை அம்சத்தோடு சினிமாக்கள் செய்ய வேண்டியங்கிறது மிக முக்கியம்.
ஆமாம்.
அப்படி அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா ஒரு ஒரு பொழுதுபோக்கு சினிமாவாகவே எல்லாருனாலையும் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிறது. அதனுடைய திரைக்கதை முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் எந்த தொய்வுமே இல்லை.
இல்லை.
அடுத்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும் ஓரளவுக்கு, இதுதான் நடக்குங்கிறது. பெரிய விறுவிறுப்பான த்ரில்லர்லாம் கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய சின்ன சட்டையரு, அந்த மனிதர்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி வசனம் ரொம்ப அற்புதமான வசனங்கள்.
ஆமாம்.
அவர் ஏற்கனவே ஒரு புகழ்பெற்ற ஒரு வசனகர்த்தா. ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படத்தை தமிழில் இது ரீமேக் செய்து நெஞ்சுக்கு நீதி திரைப்படத்தை எடுத்த பொழுது அதற்கு வசனம் இவர் தான், தமிழரசன் பச்சைமுத்து.
ஆமாம்.
அப்பயே வந்து ரொம்ப அற்புதமாக எழுதினார்னு சொல்லி பலராலும் பாராட்டப்பட்டவர். இன்றைக்கு வந்து இந்த படத்தை வந்து இன்னுமே அதில் இருக்கக்கூடிய ஒரு வசனம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். இதில் என்னன்னா வந்து இரண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ அது cricket ல இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஆண் க பாத்திரங்களுக்கு இணையாக பெண் பாத்திரங்களை படைத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். குறிப்பாக அந்த தினேஷுடைய மனைவியாக வரக்கூடிய கேரக்டர், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, கணவன் மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பு, பொது களத்துல வந்து பழகக்கூடியது, அந்த மாமியார் கேரக்டர்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்து.
ஆமாம். ஆக்சுவலாக வந்து இந்த சமூக மாற்றம் இந்த சமூக மாற்றம் அல்லது இந்த கலப்புகள் நிகழ்வதுங்கிறது குடும்பத்துக்குள்ளேருந்து நம்ம நிகழ்கிற மாற்றம் தான் சமூகத்துக்கு நகரும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய அடிநாதமாக இருக்குது.
ஆமா,
குடும்பத்தில் தான் அந்த மனமாற்றம் நிகழுது. முதல்லயே தினேசனுடைய மனைவி ரெண்டு பேருமே காதல் திருமணம், காதலுக்கு எதிர்ப்பும் கிடையாது. வாழ்க்கை நடைமுறை சிக்கல்கள் நடங்கிறதுலேருந்து ஒரு எதிர்ப்பு தானே தவிர காதலுக்கு எதிர்ப்பாங்கிறது இல்லை பார்க்குறோம். அது மாதிரி ரொம்ப தீவிரமாக சாதிப்பற்றோடு இருக்கிற சில இளைஞர்களும் விளையாட்டுங்கிற இடத்துலேருந்து அதை அப்படியே மெல்ல திறமைங்கிற இடத்துலேருந்து நகர்ந்து அணுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதாவது என்னென்னா, ஒரு குடும்ப இஷ்யூவிலிருந்து குடும்பத்திலிருந்து நிகழக்கூடிய மாற்றம் சமூக மாற்றமாக நிகழுது, சமூக மாற்றத்துக்கு நிகழ்த்தும் அப்படிங்கிறத இந்த படம் வந்து சரியாக கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படிங்கிறது தான் நான் பார்த்த அந்த படத்தில்.
அது பெண்களுடைய கேரக்டரை சித்தரிப்பது ஒன்று. நீங்க சொன்னதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை அவங்க ஒரு அரேஞ்சு மேரேஜாக இருந்தால் கூட அந்த பெண் அந்த அளவுக்கு ஆளுமையோடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஒரு காதல் திருமணம், ஜாதி மறுப்பு திருமணத்தில் வருகிற பொழுது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு துணிச்சல், அந்த ஆளுமை தன்மை.
ஆமாம்
அதே மாதிரி அவங்களுடைய மகளுடைய கேரக்டர், அதாவது இவர் ஹரிஷ் கல்யாண க க லவ் பண்ணக்கூடிய பொண்ணு, அவங்களுமே இயல்பாகவே ஒரு ஆளுமையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம்.
ஆமாம்.
மிக முக்கியமான ஒரு அரசியலையுமே அது பேசுகிறது. ஒரு cricket, அதாவது நம்ம கிரி இந்திய cricket டுக்குள்ள பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது, மற்றவர்கள் உள்ள நுழைய முடியவில்லைன்னு பேசக்கூடிய அதே நேரத்தில் கிராமப்புறங்கள cricket ல பார்ப்பனர் அல்லாதவர்களையும் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டவர்கள் இடையில இருக்கக்கூடிய சாதி இடைவெளியும் அது குறிப்பிட்டு பேசுகிறது. பாலசரவணன் ஒரு காட்சியில பேசக்கூடிய ஒரு வசனங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு வசனம்.
முக்கியம்.
அது ஒரு நல்ல காட்சி. அது சில பேர் சொல்லுவாங்க வந்து எனக்கு எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் நாங்கள் எஸ்சியை ட்ரீட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணே அப்படிங்கிற அந்த காட்சி இருக்கு இல்லையா, உண்மையிலே ஒரு பெஸ்ட் சீன் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
நல்ல வேலை செய்யும் அது வந்து.
அதை உணர்ந்து காளி வெங்கடத்திடம் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், தலித் அல்லாதவர்களும் ஜாதி இந்துக்களிடம் போய் உரையாடல் நிகழ்த்துங்கிறது எந்த அளவுக்கு தேவை, அவங்களிடம் வந்து எப்படி ஒரு மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ அற்புதமாக பண்ணிக்கிறார். கடைசியில் காலனிலிருந்து வந்திருக்கிற ஒரு ஒரு பையன் தான் அந்த டீமை ஜெயிச்சு கொடுக்குறான் நிகழ்த்துது.
அந்த மனமாற்றம் தான் அதை நிகழ்த்துதுங்கிறத சொந்த சாதிக்கு எதிராக நீங்கள் ஒருத்தரை முன்னிறுத்தும் பொழுது தான் அந்த மனமாற்றம் நிகழுது. அப்படி ஒரு உரையாடலாக நாம் வந்து சொந்த சாதிக்கு எதிராக நிற்கக்கூடிய தோழமை உணர்வுகளை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது தான் இந்த படமும் பேசுது.
அதே மாதிரி வந்து cricket இல் நீ ஜாதியெல்லாம் எதிர்க்கிற ஆணாதிக்கம் உன்கிட்ட இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு cricket டீமில் வந்து ஒரு பொண்ணை வச்சுட்டு விளையாடுறது அப்படிங்கிறது இது வரைக்குமே வந்து பெருசாக எங்கேயுமே நடந்தது கிடையாது.
புதுசு.
அப்போ நீ சாதி திமிர் மட்டும் இல்லை, ஆம்பளை திமிருமே எதிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிற ஒரு விஷயத்த போகிற போக்கில் எங்கேயுமே ரொம்ப அதாவது அழுத்தமாக இதுக்குன்னு வழிஞ்செல்லாம் திணிக்காம போகிற போக்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக அது சொல்லுவதாக இருக்கட்டும்.
ரொம்ப சாதாரணமாக இருக்கு. ஆமாம்,
பொதுவாக வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமான்னு சொல்லப்படக்கூடிய படங்களுக்குன்னு ஒரே விதமான பேட்டர்ன் தான் இருக்கும். நீங்கள் சென்னை டுவெண்ட்டி எயிட் எடுத்துங்க, சார்பட்டா பரம்பரையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே ஒரு இது என்ன இருக்குன்னா ஒரு டீமு, அந்த டீமுக்கு பல சிக்கல்கள் வரும் ஜெயிக்கிறப்ப அந்த டீம் எப்படி போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதான் அதனுடைய இது.
ஆமாம்,
இது என்னன்னா டீமு அப்படிங்கிறது செகண்டரியாக தான் இருக்குது. இரண்டு தனிநபர்கள், இரண்டு தனிநபர்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோ, அதன் பின்னணி இருக்கக்கூடிய சாதியும் ஆணாதிக்கம் எல்லாவற்றையுமே வந்து பேசக்கூடிய ஒரு ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவுடைய பேட்டர்ன் இருந்து விலகி அதே நேரத்தில் வந்து அந்த விறுவிறுப்பும் குறையாமல் சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமாக அது கடந்து ஆக்சுவலாக அந்த அந்த இறுதியை வந்து அது அதை நோக்கி தான் நகருது. அந்த முடி காட்சியினுடைய திரைப்படத்தினோட முடிவு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ராமாக்கான ஒரு பேட்டர்னுக்குள்ளே தான் போகுது. ஜெயிக்கணும், வெற்றி பண்ணணும், இல்லை அவங்க ரெண்டு பேருக்கான ஈகோ களையப்படணுங்கிற இடத்துக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்குது. அந்த திரைப்படம் முடிந்த பிறகு ஒன்று ஒரு சின்ன ஷாட் வைக்கிறது இருக்குல்ல, இந்த டீம் ஏன் நான் தோக்குறேன் அப்படின்னா இப்படி ஒரு மனமாற்றம் நிகழும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறது. அதாவது அவங்களுடைய தோல்வியிலையும் ஒரு வெற்றியை அவங்க வந்து சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த படம் கடைசியில் நிகழ்த்துது. அந்த படத்திற்கு பிறகு அது ஒரு சின்ன நம்ம ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி ஒரு அழகுபடுத்தோம்ல, அதுக்கு அது ஒரு மாதிரி அழகாக இருந்தது அந்த காட்சி.
அதே மாதிரி காதல் காட்சிகள், காதல் காட்சிகள் சொன்னால் ஹீரோ ஹீரோயினுக்குள்ளே தான் காதல் காட்சி இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஹீரோயினோட அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்த ஒரு தம்பதிக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யமான உறவு அப்படிங்கிறத அவ்வளோ அற்புதமாக இந்த படத்தில் காட்டியிருக்காங்க.
ஆமாம்,
மிடில் ஏஜ் ஒரு மனிதனாக, ஒரு நடுத்தர வயது மனிதராக தினேஷ் ரொம்ப உண்மையிலேயே அட்டகத்திக்கு பிறகு வந்து அவருடைய அவருக்கு பெயர் சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக attakathi dinesh ஒரு கெத்து தினேஷாகவே மாறிவிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அதான் நல்லா ஆமாம் ஆமாம். அதாவது பொதுவாக நம்ம இயல்பில் வந்து க மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய கணவனாக, அது இயல்பில் ஊர் பக்கம்லாம் அப்படி தான் இருப்பாங்க இருப்பாங்க
ஊர் பக்கம் எல்லா பக்கமும் அப்படிதான் இருப்பாங்க. அது ஆக மொத்தம் வந்து அந்த இது கேஸ்டிங் எல்லார்ட்டையும் வந்து நடிப்பு வாங்கிய திறமையுமே உண்மையிலே இயக்குனராக தமிழரசன் பச்சைமுத்து வந்து வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு தான் சொல்றேன்.
நிச்சயமா.
காளியங்கோட்டை கேரக்டராக இருக்கட்டும், ஜென்சன் குடித்து கொண்டே இருக்கக்கூடிய ஜென்சனுடைய கேரக்டராக இருக்கட்டும், பாலசரவணன் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வந்து அவருடைய அந்த அந்த ஒன்லைனரை வந்து கவுண்டரை எப்பயுமே நான் பல படங்களை ரசிச்சிருக்கேன்.
ஆமாம்,
வந்து
எல் எல்லா கேரக்டருமே இயல்பாக கனெக்ட் ஆகுறாங்க. அதாவது நீங்கள் அந்த குடிச்சிக்கிட்டே இருக்க கேரக்டருக்கும் பாலசரவணனுக்கும் நடக்கக்கூடிய அந்த முரண் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இணக்கமான முறைனா மாறி திரும்ப இணங்கிடும், இணக்கமாயிடும். அதே மாதிரி அந்த ஹீரோவுக்கும் ரெண்டு பேருக்குமான ஈகோ உடையும் பொழுது அவங்க அங்கே இணைஞ்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்குல கிரவுண்டுலேயும் நடக்கும், கிரவுண்டுக்கு வெளிலேயும் அந்த இணக்கம் நடக்கும் அப்படிங்கிறது தான். கிரவுண்டுக்கு வெளியிலங்கிறது ச சமூகமாக சாதிய சமூகமான இணக்கம், கிரவுண்டுங்கிறது விளையாட்டுக்குள்ளே இருக்கிற இணக்கம்.
இப்போ தினேஷ் தான் வந்து தான் காதலிக்கூடிய பொண்ணோட அப்பா அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதை உண்மையாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
இளையராஜாவுடைய இசையை வந்து பலரும் பல படங்களை பல விதமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க.
<laughs>
இதுல வந்து அவர் அந்த காட்சியில ரொம்ப அற்புதமா வந்து எந்த வசனமும் இல்லாம ஆமா பயங்கரமா பண்ணது இருக்கு இல்லையா.
அதுவும் அந்த அந்த துள்ளல் இசை பாடல் கொண்டு வந்து போடுறது இருக்குல்ல, ஆட்டமா தேரோட்டமா.
இன்னொன்று விஜயகாந்தை வந்து இப்போ அதோட பின்னணியை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறது இல்லையா, அது உண்மையிலேயே ரொம்ப அழகா.
ஆமாம்.
ஏன்னா விஜயகாந்துடைய ரசிகர்கள்ங்கிறது உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் வந்து ஒரு சினிமா நடிகராக நிறைய பேர் இருக்கிறார். அவருடைய அரசியல் ரீதியாக பலருக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், விமர்சனங்கள் இருப்பது வேற. ஒரு நடிகராக விஜயகாந்த் எப்படி வந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் ஈர்த்தார், அது எப்படி குறிப்பாக கிராமப்புற இளைஞர்களுக்கு எப்படி ஒரு ஐக்கானாக இருந்தார் அப்படிங்கிறத வந்து படம் முழுக்க அற்புதமாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ஒரு அரசியல்லையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து வட மாவட்டங்களில் வந்து விஜயகாந்துக்கு இருந்த செல்வாக்கு வேற, அதுதான் அவருடைய அரசியல்லையுமே எதிரொலிச்சது. நீங்கள் அவங்க கட்சியில் முதல் முறையாக வெற்றி பெற்றது
அவர் முதல்ல வெற்றி பெற்றது அங்கே தான் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறமும் ரெண்டு மூணு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல அங்கே தான் நின்னார் அவர்.
பெரிய பலமே வந்து அங்கே வட மாவட்டங்களில்
ரிஷிவந்தியம், விருத்தாச்சலம், கள்ளக்குறிச்சி, இப்படி தானே அவங்களுடைய அரசியல் என்பதே இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
வெற்றி பெற அரசியல் இருந்தது.
தேட்டரை விட்டு வந்ததுக்கு பிறகு கூட நமக்கு அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு காதுகளில் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
பாட்டு ஓடிக்கிட்டு
ஒரு மனநிறைவான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப
வந்து உண்மையிலேயே ஒரு அரசியலை ஒரு சுவாரஸ்யமான படமாக தர முடியும், எல்லா தரப்பு மக்களையும் ஈர்க்க வைக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபித்திருக்கிறது.
இல்லை, நிச்சயமாக அந்த லேண்ட்ஸ்கேப்புக்கு அந்த உரையாடலுக்கான படம் வந்து ரொம்ப அவசியமான படமாக இருந்தது. நிறைய பேர் மக்கள் வந்து அதை ரசித்து கொண்டாடினாங்கன்னா இன்னும் ரொம்ப இயல்பாக இருக்கும்.
பல பிரம்மாண்டமான படங்கள், பல பிரம்மாண்டமான நடிகர்கள், அவர்களுடைய படங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளம்பரம் என்பது வேற. ஆனால் உள்ளே போய் பார்த்தா சில படங்கள் நல்லா இருக்குது, சில படங்கள் வந்து அதனுடைய கதை அம்சமே நமக்கு ஈர்க்க வைப்பதில்லை.
ஓகே,
ஆனால் மிகப்பெரிய நடிகர்கள்லாம் இல்லை, இயல்பான நடிகர்கள் அவருடைய நடிப்பு, அதற்கான பாத்திரம் அப்படிங்கிறத உருவாக்கி வைத்து கொண்டு ஒரு அற்புதமான ஒரு கதையோட்டத்தில் அதே நேரத்தில் ஒரு தேவையான சமூகத்துக்கு தேவையான ஒரு அரசியலையும் சொல்லக்கூடிய வகையில் வந்து இத்தனைக்கும் பெரிய அளவில் அம்பேத்கர், பெரியார் அப்படிலாம் வந்து எங்கேயுமே போற்றாய் பண்ணல. போகிற பக்கத்தில் ஒரு விளையாட்டு அங்கத்தில் அம்பேத்கருடைய புகைப்படம் வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ரொம்ப
ஆனாலும் வந்து ஒரு அழுத்தமான அரசியலை ஒரு சுவாரஸ்யமான பொழுதுபோக்கு படத்தின் மூலம் கொடுக்க முடியும் என்று நிரூபித்திருக்கக்கூடிய lubber ball திரைப்படத்துடைய இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்துக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
வாழ்த்துக்கள்.
kushbooவோட உள்குத்துல வந்து நம்ம ஆரம்பித்தோம், சுப்பிரமணிய சாமியோட உள்குத்தோட நம்ம முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
முடிக்கும்
ஏன்னா சுப்பிரமணிய சாமி தான் தொடர்ச்சியாகவே உள்குத்த உள்குத்தாக இருக்கிறார்.
சொந்த கட்சிக்கு உள்குத்து அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம்,
இப்போ வழக்கு போட்டிருக்காராம் அந்த திருப்பதி லட்டுல நெய் விஷயத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்
சந்திரபாபு நாயுடு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, அதனால் வந்து இதை திரும்ப விசாரிக்கணும் அப்படிங்கிற பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம் ஒரு புறாவுக்கு அக்க போறாங்கிற மாதிரி ஒரு லட்டுக்கு எவ்வளோ பெரிய அக்கப்போர்கள் இந்த நாட்டில் நடக்கிறது அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம்.
இது ஆமாம்.
தூள் படத்தை கேட்டு அப்பயே ஜிலேபியை மாற்றிருந்தானா சந்திரபாபு நாயுடு, இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஷோவில் வந்து திரைப்படங்கள் வந்து அரசியல் வரைக்கும் பல்வேறு விதமான விஷயங்களை பேசி இருக்கிறோம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து ஒரு இரநூறு நூற்றம்பது இரநூறுக்கு மேலே பெரிய அளவில் வியூஸ் வருவதில்லை.
கண்டிப்பாக வந்து இன்னும் அதிகம் வர வேண்டும். அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் அதிகம் பேரிடம் சென்றடையும் என்று நாம் சொல்லிக்கொண்டு, கண்டிப்பாக Modern Tamilnadu YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எதிர்பார்க்கிறோம்.
அதுக்கு இந்த இது முச்சந்தி ஷோவை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம சொன்ன மாதிரி, சுகுணா சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், மீண்டும் ஒரு ஷோவில் சந்திப்போம். நன்றி.